ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ மூலியமாக உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ அம்மாவோட பர்த்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ஒரு சிம்பிள் கேக் கட்டிங்காக தான் இருக்கும். ஆல்ரெடி நான் shorts இல் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அந்த வீடியோவை ஒரு லாங் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மாவோட 49வது வருஷத்தோட பிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறமா என் கூட செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்பாவோட பர்த்டே வந்து மே மாதம் வரும், எப்படினாலும் ஊருக்கு வந்துடுவோம். இந்த அம்மாவோட பர்த்டே பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வர்றதுனால மேக்ஸிமம் வர முடியாது. இன்கேஸ் அவங்களுக்கு லீவ் இருந்தால் கோயம்புத்தூர் வந்தால் கோயம்புத்தூரில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு யோஜித் பிறந்தப்போ ஒரு டைம் வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாங்க, கடைசி அடிக்கு லீவ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ செலிப்ரேட் பண்ணது எங்கள் கூட. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ தான் செலிப்ரேட் பண்ணுறோம். பர்த்டே அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டேன். எங்கள் அப்பா அதுக்கப்புறம் என்னை ஞாபகப்படுத்தினதுக்கப்புறம் தான் எனக்கே எங்கள் அம்மாவுக்கு பர்த்டேங்கிறது தெரியும். ஏன்னா நான் உண்மையை தானே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பர்த்டேக்கு கிஃப்ட்டுமே நான் எதுவுமே கொடுக்கல, அதையும் சொல்லிடுறேன். நான் வந்து ஏதாவது வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துட்டேன். அதுவே தப்பு தான். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கறத விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்காது. அதை வாங்கி கொடுத்தவங்களுக்கு வந்து அதோட அருமை தெரியும். நான் வாங்காமல் போயிட்டேன். நான் கோயம்புத்தூர்லேருந்து தான் வாங்கிட்டு போயிருக்கணும். நானும் சடனாக போனதுனால அதை யோசிக்கவே இல்லை. அதனால் எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருந்தாங்க. சர்ச்சில் வந்து பாட்டு பாடுவாங்க அம்மா. அவங்களுக்கு ஒரு மைக்கும் ஒரு ஸ்பீக்கரும் தான் அம்மா வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்பா வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சோ இல்லையோ, அதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு. எப்படி இருக்கும், அந்த சவுண்ட் எப்படி கேட்கும். ஏன்னா அது வாங்கினது பார்த்திங்கன்னா நானும் எங்கள் அப்பாவும் தான் வாங்கினோம். செக் பண்ணி நான் சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி எப்படா அந்த மைக்கில் வந்து ஒரு பாட்டு பாடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா தலை சீவுற சீப்பு, கரண்டி இதெல்லாம் மைக்காக பிடிச்சி பேசி விளையாண்டதெல்லாம் வந்து ஞாபகம் இருக்குது. இந்த டைம் ஃபஸ்ட் டைம் நான் வந்து கையில் ஒரு மைக்கை வச்சுருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என் பையன்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே துள்ளி குதிச்சிட்டு இருந்தான். பாட்டு அதில் போடணும், பாட்டு பாடணும், பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கேக் கட் பண்ணிக்கலான்னு தான் பிளான் பண்ணோம். அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேசும்போது எனக்கே சிரிப்பு. சவுண்டு வந்து கொஞ்சம் மீடியமாக கேட்கும். அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பாடிக்கலாம், அந்த அளவுக்கு தான் கேட்கும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி சவுண்டு வந்து நைட்டெல்லாம் ஒரு 7 மணிக்கு மேலே ரொம்ப நிசப்தமாக தான் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு 8 மணிக்கு மேலெல்லாம் தூங்கிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு மட்டும் கேட்குற மாதிரி இந்த சவுண்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த மைக்கை எல்லோரும் பிடுங்கி ஒரு தடவை பேசி பார்க்கலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு இதிலேயே கொஞ்சம் நேரம் டைம் ஓடி போச்சு.
அதுக்கப்புறமா தான் கேக்கு வெட்டுற கதைக்கே போனோம். சரிம்மா கேக்கை வெட்டுங்க, வெட்டிட்டு அதுக்கப்புறம் காட்டுக்கு வேறு போக வேண்டியது இருந்துச்சா, சரி காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு அதுக்கப்புறம் தான் கட் பண்ண சொன்னேன். கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டே இருந்துச்சு இந்த அம்மாவும். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைம்மா நீங்கள் மைக் வாங்குவீங்கன்னு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்துச்சு. அப்பா தான்மா ரொம்ப ஆசைப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்புறம் தான் கேக் கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோ அங்கங்கே கொஞ்சம் சொதப்பலாக இருக்கும், குளிர் வேறு, கை வேறு கிடுகிடுகிடுன்னு நடுங்கிட்டே தான் இருந்துச்சு. நான் எடுத்த எல்லா வீடியோவுமே அப்படி தான் இருக்குது. நான் இப்போ எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன். பக்கத்தில் மாலதி அக்கா, எங்கள் அத்தை, அப்புறம் அத்தை பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் அவங்கள வந்து உங்கள் அத்தைன்னு சொல்ல வேண்டியதானே தம்பி ஒய்ஃப்னு சொல்கிறீங்க அப்படின்னு. இப்போ நான் தம்பி ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டேன்னா ஏன் அத்தைன்னு சொல்ல மாட்டீங்களான்னு கேட்பீங்க. அத்தைன்னு சொல்லிட்டேன்னா எந்த முறையில் அத்தைன்னு கேட்பீங்க. அதனால் நிறைய பேருக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. அதனால் ரெண்டு விஷயத்தையுமே சொல்லிக்கிறேன். அவங்க எங்கள் அம்மாவோட தம்பி ஒய்ஃபு. அப்புறம் கேக் கட் பண்ணுற செக்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலான்னு சொல்லிட்டு எப்பயுமே ப்ரேயர் பண்ணிவிட்டு கேக் கட் பண்ணுவோம். அப்போ ப்ரேயர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த அப்பா வந்து ஒரு சின்னதாக ப்ரேயர் பண்ணாங்க. உடனே யோஜித்தும் எங்கள் அத்தை பசங்களும் மைக் ஆன் பண்ணி வாய்க்கிட்ட கொண்டு போயிட்டாங்க. எனக்கு சிரிப்புனா தாங்கவே முடியலை. இது ஒரு சங்கட்டத்துக்குரிய விஷயந்தான், இருந்தாலும் இந்த பசங்க பண்ணுறது ரொம்ப ஓவராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு எங்கள் அப்பாவுக்கே சிரிப்பு வந்துருச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கே இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா தான் கேக் கட் பண்ணோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து மத்தியானத்துலேருந்தே ஷூட் பண்ணணும்னு நினச்சேன். மத்தியானம் வந்து நான்வெஜ் வாங்கி செஞ்சுருந்தாங்க. அப்போது அந்த இதிலேருந்தே காட்டணும் அப்படின்னு நினச்சேன். நான் வெளியில் போயிட்டேன். அதனால் வந்து ஓவரால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கேக் கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் வந்தது ரொம்ப ரொம்ப லேட்டு. எங்கள் அப்பாவும் என் கூட வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டார். எங்கள் அம்மா மட்டும்தான் அன்றைக்கி வீட்டில் இருந்தாங்களா. நாங்கள் இதுக்கு மேலே லேட் பண்ணோன்னா கொலை காண்டாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை வாங்கிட்டு போய் காம்ப்ரமைஸ் பண்ணியாச்சு. அப்புறம் கேக் கட் பண்ணிவிட்டு நைட்டுக்கு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காட்டுக்கு போனோம். காடுனா அம்மாவோட அம்மா இருக்கிறாங்க இல்லையா, நிறைய shortsல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டுக்கு தான் போனோம். அவங்களுக்கு கொஞ்சம் கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா மைக்லேயே வந்து வாழ்த்து பாடல்லாம் பாடினாங்க. அது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. யோஜித்துக்கு வந்து இப்போது அடிக்கடி லீவ் விட்டுறதுனால நான் ஊருக்கு வந்துடுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க ஸ்கூலெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. லீவு இருக்கிற அன்றைக்கி வந்துடுறது. மேக்ஸிமம் கோயம்புத்தூரில் இருக்கிறது இல்லை. லீவு இல்லை அப்படின்னா அங்கே யோஜித்து ஸ்கூலில் அனுப்பிவிட்டுட்டு அப்படியே அங்கே இருக்கிற வேலையை பார்த்துக்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் கோயம்புத்தூரில் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போக மாட்டேன். எனக்கு வெளியில் வேலை இருக்காது. ஹஸ்பண்டும் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கார் மெக்கானிக்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார் ஓட்டவும் செய்கிறாங்க, டாக்ஸி டிரைவராகவும் இருக்கிறதுனால அவங்க ஃபுல் டைம் வந்து வேலை பிஸியாக அந்த மாதிரி தான் இருப்பாங்க. எங்களுக்கே ஊருக்கு வந்தால் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே அங்கேனா வீட்டுக்குள்ளேயே இருப்போம், இங்கே வந்தோன்னா வீட்டுக்குள்ளே இருக்கவே மாட்டோம். ஒரே பக்கமாக ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருப்போம்.
நிறைய பேர் வந்து அம்மாவுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அம்மாவுக்கும் உங்களுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்டெல்லாம் இல்லைக்கா, ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்கீங்கன்னு. எங்கள் அம்மாவுக்கு வந்து 17 வயசில் கல்யாணம் ஆச்சு, 18 வயசில் நான் பிறந்துட்டேன். அப்போ வந்து கொஞ்சம் யங்காக தான் தெரிவாங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே அப்போயெல்லாம் கல்யாணம் முடிச்சு வச்சுருவாங்களா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. அதனால் கொஞ்சம் யங்காக தெரிவாங்க. அது இல்லாமல் அவங்க சாப்பாடும் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வேலையை செஞ்சு உடம்பை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே, ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. ஸோ அம்மாவோட பர்த்டே வந்து அன்றைக்கி இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும், இன்னும் ஒரே பாடல் தான். பாட்டு பாடிட்டு கொஞ்ச நேரம் அந்த ஸ்பீக்கரை வச்சு கேட்டுகிட்டே இருந்தோம். அதில் சார்ஜ் எப்படி போடுறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு அதவே தான் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு தடவை ரொம்ப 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 நன்றி. இன்னொரு லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே பார்க்குறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வரேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாய்.